யார் இந்த சசிகலா? உண்மையில் நடந்தது என்ன? குற்றமும் பின்னணியும். ஜெயலலிதா என்ற சகாப்தத்தை முடித்து வைத்த சசிகலா. நம் வாழ்க்கையில் எத்தனை எதிரி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் ஒரு துரோகி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம்தான் சசிகலா. யார் இந்த சசிகலா? எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு உதவியாக வீட்டு வேலை செய்ய ஒரு பெண் வேண்டும் என்று நடராஜன் அவர்களிடம் கூறியுள்ளார். உடனே அந்த நடராஜன் தன் மனைவியான சசிகலாவை அந்த இடத்திற்கு அனுப்பியிருக்கிறார். அவ்வாறு அனுப்பப்பட்ட சசிகலா ஜெயலலிதா வீட்டில் வேலை செய்து அவரிடம் நெருங்கி பழகி உள்ளார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆட்சி ஜெயலலிதா கைக்கு வர சசியின் ஆட்டம் ஆரம்பமானது. ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா அவ்வப்போது போயஸ் கார்டனுக்கு வந்து செல்வது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த பெண் வளர வளர ஜெயலலிதாவின் முகத்தோற்றம் தெரிய ஆரம்பித்தது. ஆகையால் ஜெயலலிதாவின் அண்ணன் இறந்த பிறகு அவரின் உறவு முறையையும் துண்டித்து விட்டனர். அதன் பின் சசி குடும்பம் மட்டுமே ஜெயலலிதாவை சுற்றி இருந்தது. ஜெயலலிதா மீது சொத்து குவிப்பு வழக்கு வர முக்கிய காரணமே சசி குடும்பம்தான். ஆம் மக்களே, சசிகலாவின் சகோதரி வனிதாமணியின் மகனான சுதாகரனை ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனாக தத்தெடுக்க வைத்து ஒரு பிரம்மாண்டமான திருமணத்தை தமிழகத்தில் செய்தார்களே, அதுதான் ஜெயலலிதாவின் சரிவிற்கு ஆரம்பமாக அமைந்தது. பின்பு இவர்கள் சூழ்ச்சியை புரிந்து கொண்ட ஜெயலலிதா இவர்களை ஒதுங்க ஆரம்பித்தார். இவ்வாறு பலமுறை கார்டனில் இருந்து துரத்தப்பட்ட நபர்தான் சசிகலா. இப்படி ஒவ்வொரு முறையும் சசிகலாவை துரத்தியதற்கான காரணம் துரோகம். கடைசி முறை துரத்தப்பட்ட போதுதான் அதன் காரணம் பரவலாக தமிழக மக்களுக்கு தெரிய துவங்கியது. ஆம், அதுதான் ஸ்லோ பாய்சன். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருந்த செயல் வெளிப்படையாக பலருக்கு தெரிந்துவிட்டது. கூடுதலாக தனது ஆதரவு எம்எல்ஏவை அவ்வப்போது கூப்பிட்டு முதல்வருக்கு தெரியாமலே பேசியுள்ளனர். இதையெல்லாம் அறிந்த ஜெயலலிதா அவரையும் அவர் குடும்பத்தையும் துரத்தி உள்ளார். இப்படி ஒவ்வொரு முறை துரத்திய பிறகும் அவர் எப்படியாவது மீண்டும் வந்து சேர்ந்து விடுகிறார். இந்த முறை அவர் ஜெயலலிதாவை எதிர்க்கும் அளவிற்கு அவருக்கு துணிச்சல் வந்து விடுகிறது. கடைசியாக போயஸ் கார்டனில் நடந்தது என்ன, அவர் எந்த காரணத்திற்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் என்பதில் பல மர்மங்கள் உள்ளது. அப்பல்லோ மருத்துவமனையில் எத்தனையோ தலை சிறந்த மருத்துவர்கள் இருக்கும் போது சசிகலாவின் தம்பி திவாகரனின் மகள் மட்டும் அருகில் இருக்க காரணம் என்ன?
இது பல பத்திரிகைகளுக்கு கூட தெரியாத விஷயம். ஒருவேளை ஜெயலலிதா குணமாகி செயற்கையான முறையில் இதய அடைப்பு வர வைக்கப்பட்டதா என்ற சந்தேகமும் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இறந்த ஜெயலலிதா உடலில் எம்பாலிங் செய்யப்பட்டுள்ளது. இந்த எம்பாமிங் என்பது உடலில் உள்ள இரத்தத்தை வெளியில் எடுத்துவிட்டு அதற்கு ஈடான திரவத்தை செலுத்தி அந்த உடலை கெடாமல் பல நாட்கள் வைத்து இருப்பதுதான். இந்த எம்பாமிங் மூலம் இறந்த உடலை பல நாட்களோ அல்லது மாதங்களோ கெடாமல் வைக்க முடியும். அது எம்பாமிங் முறையை பொறுத்தது. ஜெயலலிதா இறந்தது இரவு 11:30 என்றால் எப்படி இவ்வளவு விரைவாக எம்பால்மிங் செய்யப்பட்டது? அதற்கான ஆட்கள் எப்படி கிடைத்தார்கள்? பொதுவாக ஒரு பிரபலத்தை வெகு நாட்கள் வைத்திருக்கதான் இந்த முறை செய்யப்படும். சாதாரண மனிதர்கள் இறந்தவுடன் எம்பாமிங் செய்யும் அளவிற்கு வசதி கிடையாது. அவர்களும் அத்தனை நாட்கள் உடலை வைத்து இருக்க மாட்டார்கள். இவ்வாறு எம்பாமிங் செய்த உடலை ஒரே நாளில் ஏன் எடுக்க வேண்டும்? மக்கள் பார்வைக்கு கூடுதலாக சில நாட்கள் வைத்து இருக்கலாமே, ஏன் வைக்கவில்லை? நீங்கள் எம்பாமிங் செய்யவில்லை என்று மறுத்தால் 75 நாட்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் உடல் எப்படி இருக்கும் என்று மக்கள் அனைவருக்கும் தெரியும். இதேபோல் ஜெயலலிதா இறந்த அரை மணி நேரத்திற்குள் ஆளுநரிடம் அடுத்த முதல்வருக்கான பதவியை தேர்ந்தெடுக்க அனைத்து எம்எல்ஏக்களும் தயாராகிவிட்டார்கள். இதுவும் சாத்தியம் இல்லாத ஒன்று. இதில் இருந்து ஒன்று தெளிவாக தெரிகிறது. ஜெயலலிதா இறந்த நேரம் இரவு 11:30 இல்லை, அவர் அதற்கு முன்பே இறந்து விட்டார். அது ஒரு நாட்கள் முன்பா இல்லை சில மாதங்களுக்கு முன்பா என்பதுதான் சந்தேகம். கூடுதலாக உங்கள் விஷயம் அனைத்தும் அறிந்த இரண்டாவது நபர் சோ அவர்கள் மறுநாள் இறந்ததாக செய்தி வருகிறது. சோவும் அதே அப்பல்லோ மருத்துவமனையில் தான் சிகிச்சை பெற்று வந்தார். ஆகையால் இது கொலையாக இருக்குமோ என்ற சந்தேகம் இயல்பாகவே வருகிறது. இப்போது மக்களுக்கு வர இயல்பான சந்தேகம், ஜெயலலிதா எப்போது இறந்தார்? இறந்த தேதியை சரியாக சொன்னால் வரும் வருடத்திலாவது சரியான தேதியில் துக்கம் அனுசரிக்க முடியும். நீங்கள் காட்டியது உண்மையிலேயே ஜெயலலிதா உடல்தானா? 75 நாட்கள் மருத்துவ சிகிச்சையில் இடையில் ஒரு புகைப்படம் கூட ஏன் வெளியிடவில்லை? எம்ஜிஆர் காலத்தில் அவர் மருத்துவமனையில் இருந்தபோது புகைப்படம் வந்து உள்ளதே. இந்த காலத்தில் முழு சிசிடிவி வீடியோவையே உங்களால் கொடுக்க முடியும். ஆகையால் முதலில் மருத்துவமனையில் உயிருடன் இருந்ததாக சொல்லப்படும் 75 நாட்களுக்கான வீடியோவை உங்களால் கட்டாயம் கொடுக்க முடியும். ஆகையால் அதை நீங்கள் வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். இதன் மூலம் நீங்கள் காட்டியது ஜெயலலிதா உடல்தானா என்பதையும் நிரூபிக்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.